12th fail இந்த மூவி வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டு பார்க்கவும் செஞ்சுருப்பீங்க. எப்படி ஒருத்தர் ஸ்ட்ரகிள் ஆகி ஒரு சின்ன ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனாருன்ற மாதிரியான மூவி தான் பார்த்துருப்போம். அதில் ஆக்ட் பண்ணவர் தான் பார்த்தீங்கன்னா சபர்மதி ரிப்போர்ட்டுன்ற ஹிந்தி மூவியில் ஆக்ட் பண்ணியிருப்பார். இந்த மூவி கூட ரீசெண்டாக பயங்கர ட்ரெண்டாக பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. ஏன்னா பிஎம் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த டீமை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்களாம். ஸோ அந்த மூவிஸில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விக்ராந்த், ராஷி கண்ணா இவங்க எல்லாமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் லீடாக நடிக்கிறவர். விக்ராந்த் வந்து 12th fail மூவியில் மெயின் லீடாக நடிச்சிருப்பார். அந்த மூவி பார்த்து எல்லாருக்குமே ஒரு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூவி என்ன பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2002 குஜராத்தில் நடந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் இன்சிடென்ட் வந்து பேஸ் பண்ணி தான் இந்த மூவி வந்து எடுத்திருக்காங்க. என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ட்ரூத் வந்து ரிவீல் பண்ணாமல் மறைக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதை வந்து இந்த டீம் வந்து இந்த மூவியில் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா பிஎம் அவர்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறதாகவும் அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் வேறு அரேஞ்ச் பண்ணி டீம் எல்லார் கூடயும் சேர்ந்து தான் பிஎம்ஏ வந்து பார்த்துருக்காரு. இது உண்மையாலுமே ஒரு ப்ரெஸ்டீஜியஸான விஷயம் தான். பிஎம்ஏ வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தை வந்து இந்த அளவுக்கு பெருமையாக பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா இந்த மூவியை பார்த்துட்டு டீம் மெம்பர்ஸை இன்வைட் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அது நடந்துகிட்ருக்கு. அந்தளவுக்கு இந்த மூவி வந்து நல்லாயிருக்கு போல். ஸோ இந்த மூவி நீங்கள் பார்த்துட்டிங்களான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மூவியில் நடித்த விக்ராந்த் வந்து பார்த்திங்கன்னா அதை சொன்னல போன வருஷம் ரிலீஸ் ஆன 12th fail மூவியில் சூப்பராக நடிச்சிருப்பார். பயங்கரமான ரியலிஸ்டிக்கான ஆக்டிங்காக இருந்திருக்கும். ஆனால் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வந்து ரிவீல் பண்ணியிருந்தார். அது என்னென்னா 2025க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் மூவிஸில் நடிக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மூவிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டு ஃபேமிலி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற மாதிரி இருக்கார் போல். அதனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு சூப்பரான ஆக்டர் வந்து இவ்வளோ திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் ஒரு 2 படத்தில் அவர் வந்து கமிட் ஆயிருக்கிறதுனால அந்த படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2025 வந்து இதுக்கப்புறம் மூவிஸ் நடிக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இவரோட ஃபேன்ஸ் எல்லாம் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபீலிங்காக தான் இருக்கும். ஹிந்தியில் இவருக்கு ஒரு நல்ல டீசெண்டான ஃபேன் பேஸ் உண்டுன்னே சொல்லலாம். எப்படி நம்ம இதில் சிவகார்த்திகேயன் ஒரு வித்தியாசமான கதைகள் நடிப்போகிறோம், அது மாதிரி தான் விக்ராந்தும் கூட. நீங்கள் 12th fail movie பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவரோட ஆக்டிங் பிடிச்சிருக்கும். இந்த மூவியில் நடித்தவங்க ராஷி கண்ணா வந்து நம்ம தமிழில் லாஸ்ட்டாக அரண்மனை படத்தில் கூட நடிச்சிருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி நீங்கள் பார்த்துட்டீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். 12th fail movie எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, அதுலேருந்து எதாவது நீங்கள் இன்ஸ்பயர் ஆனீங்களான்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய படங்களை பற்றின அப்டேட், சீரியல் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.